புதுச்சேரியில் அரசு மருத்துவமனை செவிலியரிடம் டிஜிட்டல் அரெஸ்ட் என்ற பெயரில் பண மோசடி செய்ததாக தெலுங்கானாவை சேர்ந்த தனியார் வங்கி ஊழியரை சைபர் கிரைம் போலீசார் கைது செய்தனர். அரசு மருத்துவமனை செவிலியரை போதைப்பொருள் கடத்தல் வழக்கில் டிஜிட்டல் அரெஸ்ட் செய்வதாக கூறி மர்ம நபர்கள் ஒன்பது லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் பணத்தை மோசடி செய்தனர். இதுகுறித்து புதுச்சேரி சைபர் கிரைம் போலீசில் செவிலியர் புகார் அளித்தார். விசாரணையில் விசாகப்பட்டினத்தை சேர்ந்த தனியார் வங்கி ஊழியர் பொந்து சங்கரராவ் என்பவரது வங்கிக் கணக்கிற்கு பணம் செலுத்தப்பட்டது தெரியவந்தது. இதையடுத்து அவரை கைது செய்த போலீசார் தலைமறைவாக உள்ள வங்கி மேலாளரை தேடி வருகின்றனர்.
உங்களுக்கு ஒரு சிறிதளவு ஒரு டவுட் இருந்தால் கூட நீங்கள் உடனே காவல் நிலையம் வந்து எங்ககிட்ட இந்த மாதிரி எனக்கு கால் வந்துச்சு, போலீஸ்காரங்க வந்து என்னை வர சொல்கிறாங்க, என்னை வந்து பா இந்த மாதிரி வீடியோ கான்ஃபரன்ஸில் வர சொல்கிறாங்க, நம்ம என்னை பணம் மாற்ற சொல்கிறாங்க அப்படின்னு நீங்கள் உடனே காவல் நிலையம் வந்தீங்க அப்படின்னா நாங்கள் உடனே உங்கள் பிரச்சனைகள் நாங்கள் தீர்த்து வைப்போம்.
தமிழக டிஜிபி சங்கர் ஜிவால் வரும் முப்பத்தோராம் தேதி பணி ஓய்வு பெறும் நிலையில் அவருக்கு சென்னையில் பிரிவு உபச்சார விழா வெள்ளிக்கிழமை மாலை நடைபெறுகிறது. எழும்பூர் ராஜரத்னம் மைதானத்தில் நடைபெறும் இவ்விழாவில் உயர் அதிகாரிகள் பங்கேற்க உள்ளனர். இதேபோல தமிழக போலீஸ் வீட்டு வசதித்துறை டிஜிபியாக இருந்த சைலேஷ்குமார் யாதவுக்கும் பணி நிறைவு பாராட்டு விழா நடைபெறுகிறது. அடுத்த டிஜிபியாக நிர்வாக பிரிவு டிஜிபி வெங்கட்ராமன் நியமிக்கப்படலாம் என தகவல் வெளியாகியுள்ளது.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.